உட்காருங்க உட்காருங்க, ஒன்றும் இல்லைண்ணா. அண்ணா, இப்போ நம்ம பாண்டிச்சேரி ஃபுல்லாக போலீஸ் என்ன நடவடிக்கை எடுத்தாலும் ஒரு சரியான ஒரு நடவடிக்கை இல்லைண்ணா. ஸ்கூலு, காலேஜு, இங்கே டோட்டலாக அது பக்கத்துல இருக்கிற பொட்டி கடை எல்லாத்துலேயுமே இந்த இந்த இது வந்து இந்த கூல் சிப்ஸ்ன்னு இது 150 ரூபாண்ணா. இதுல நிறைய இருக்கும். இந்த பசங்க வாயில் போட்டு உட்காந்தாங்கன்னா ஸ்கூலில் அப்படியே மயக்கத்திலே உட்காந்துருப்பாங்க டோட்டலாக. இது வந்து எல்லா பள்ளிக்கூடத்துலையும் எல்லா பசங்களும் நடக்குதுண்ணா. இங்கே வித்யாபவன் ஸ்கூலுக்கு நான் சிபாரிசு பண்ணாங்க, என்கிட்ட வந்தாங்க. நான் கேட்பேன், நீ விற்கிற மாதிரி இருந்தால் நானே போலீஸை பிடிச்சி கொடுத்துருவேன் அப்படின்னு சொன்னோடனே அந்த பையன் ஓடியே போயிட்டான். அதோட நம்ம வீட்டுக்கு வரல. சாதாரணமாக விற்கிது. நாங்கள் பாருங்க சார், இது ஏதாவது ஒரு நடவடிக்கை உயர்மட்ட கூட்டத்தை கூட்டி பண்ணா. நேற்று வந்து என்கிட்ட ஏர்போர்ட்டில் 2 கோடி ரூபாய் சரக்கு வந்து பிடிச்சிக்கிறாங்க பார்சல் தமிழ்நாடு ஏர்போர்ட்டில். அது என்ன அட்ரஸ்னால் பாண்டிச்சேரி அட்ரஸுக்கு தான் வந்துருக்குது. அது இன்றைக்கி பேப்பர்லேயே வந்துருக்குது, நம்ம தினத்தந்திலையும் இதுலேயும். இது வந்து பாண்டிச்சேரிக்கு யாருக்கு வந்துருக்குது? இது அதனுடைய தொடர்ச்சினா மின் தொடர்ச்சினா பின் தொடர்ச்சினா 2 கோடி ரூபாய் சரக்குனா வெளிநாட்டிலேருந்து வருது பார்சலில். அதை மட்டும் கொஞ்சம் விசாரிக்க சொல்லுங்க. ஒரு பெரிய ஒரு ஸ்பெஷல் டீம் போட்டு அதை விசாரிக்க சொல்லுங்க. இது பசங்களோட எதிர்காலமே டோட்டலாக போனா இல்லை
காலைல கூட பரவாயில்ல.
இல்லை, இது கொஞ்சம் ஒரு இதுக்கோசம் ஒரு நீங்கள் இது பண்ணுங்கண்ணா இதை. ஆமாம்.
அண்ணா, நீ மட்டும் குடிண்ணா.
நீ மட்டும் குடிங்க.
கொஞ்சம் கோவமா இருக்கு.
வெளியில் இருக்குல்லப்பா ஆஃபீஸில்.
தெரியும், அங்கே தான் பாசி.
அண்ணா, கொஞ்சம் இப்படி வாண்ணா.
அண்ணா, அப்படிண்ணா அண்ணா.
நல்லா தானே இருக்கிறீங்க?
நல்லா இருக்கா? இல்லையே, நான் மேக்கப்பே பண்ணலையே.
நல்லா இருக்கு அண்ணா, இதை எடுத்துக்கண்ணா. ஹிந்தியில் எழுதியிருக்கு.
அவசரப்படாதீங்க, ஆளே இல்லை, சாந்தப்படாதீங்க. அடக்கமாக சொல்லலாம், ரொம்ப நேரம் முடியாது.
நீ பேசினாலும் போயிட்டு
இது மணியாச்சி.
பேசி
போயிட்டு ஆடியா இருக்குதா?
ஆ.
சொல்லுங்கண்ணா.
புதுச்சேரி மாநிலத்தில் கஞ்சா, கஞ்சா ஆயிலு, ஸ்டாம்ப் கஞ்சா, Cool Lip, brown sugar, ஆன்ஸு போன்ற பல்வேறு போதைப் பொருட்கள் தங்குதடையின்றி விற்பனை செய்யக்கூடிய மாநிலமாக புதுச்சேரி மாநிலம் மாற்றப்பட்டுள்ளது. குறிப்பாக உயர்நிலைப் பள்ளிகள், மருத்துவக் கல்லூரிகள், பொறியியல் கல்லூரிகள், சுற்றுலா பயணிகள் அதிகம் கூடக்கூடிய இடங்களில் இந்த போதை வஸ்து பொருட்கள் தடையின்றி விற்பனை செய்யப்படுகின்றன. கடந்த 2 மாதத்துக்கு முன்பு கூட 9 வயது சிறுமியை போதை பொருள், கஞ்சா பொருள் பயன்படுத்துவோர் கடத்தி சென்று வன்கொடுமை செய்து கற்பழித்து கொலை செய்தனர். இது சம்பந்தமாக அதிமுக புதுச்சேரி மாநிலத்தில் போதைப் பொருளை தடுக்க வேண்டும், விற்பனையை கட்டுப்படுத்த வேண்டும், தடுக்க வேண்டும், முற்றிலுமாக ஒழிக்க வேண்டும் என்று எங்களுடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், தமிழகத்தினுடைய முன்னாள் முதலமைச்சர், புரட்சித் தமிழர் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்களுடைய ஆணையின்படி புதுச்சேரி மாநிலத்தில் மக்களுடைய நலனுக்காக அதிமுக ஒரு பந்து போராட்டத்தை நடத்தியது. அதன் பிறகும் இந்த ஆட்சியில் போதைப் பொருட்கள் விற்பனை தடுக்கப்படவில்லை. இன்றைய தினம் சர்வசாதாரணமாக பள்ளிகளில் இந்த 10ஆம் வகுப்பு படிக்கிறவன், 9ஆம் வகுப்பு படிக்கிறவன், +1 படிக்கிறவன், +2 படிக்கிறவங்களுக்குலாம் வந்து இப்போ புதுசாக வந்து கூல் லிப்புன்னு சொல்லிட்டு ஒன்று வந்துருக்குது. அதே போல் வந்து ஆன்ஸு,
அவன் வாங்கிட்டு போயிட்டான்.
இதையெல்லாம் வந்து தடையின்றி இன்றைக்கு வந்து விற்பனை செய்யப்பட்டுக்கிறாங்க. அந்த ஸ்கூலுக்கு பக்கத்தில் இருக்கிற கடையில், பெட்டி கடையில், சர்வசாதாரணமாக பெட்டி கடை, இந்த கடை, தள்ளுவண்டி கடை, அந்த கடை, இந்த கடை, எல்லா கடையிலும் விற்கிறாங்க. இது காவல்துறை என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்கன்னு எங்களுக்கு தெரியல. காவல்துறை நினைத்தா இதை வந்து ஒரு வாரத்திலேயே இதை வந்து இந்த வந்து போதைப் பொருள் இல்லாத மாநிலமாக புதுச்சேரி மாநிலம் மாற்ற முடியும். ஒவ்வொரு காவல் நிலையத்தில் இருக்கக்கூடிய அந்த கிரைம் பிசிகளுக்கு யார் விற்கிறாங்க, யார் ஓனரு, யார் முதலாளி, எங்கேருந்து வருது எல்லாமே தெரியும். ஆனால் எந்த நடவடிக்கையும் இல்லை. அப்போ நடவடிக்கை இல்லாத போது காவல்துறையும் சேர்ந்து இதில் வந்து அவங்களுக்கு ஆதரவாக இருக்கிற மாதிரி எங்களுக்கு ஒரு சந்தேகம் ஏற்படுகின்றது. என்னதான் புதுச்சேரி மாநிலத்தில் காவல்துறையுடைய செயல்பாடுகள் ஒரு சில விஷயத்தில் வந்து நல்லதாக இருந்தாலும் இந்த போதை தடுப்பு விஷயத்தில் வந்து முழுமையாக காவல்துறையினுடைய செயல்பாடு என்பது ஒரு தோல்வி அடைந்திருக்கிறது. இன்றைய தினம் இப்போ ஒன்றுமே கிடையாது. நேற்று தினம் வந்து சென்னையில் வந்து விமான நிலையத்தில் 2 கோடி ரூபாய் சரக்கு அங்கே இருக்கின்ற சுங்க அதிகாரிகளால் வந்து கைப்பற்றப்பட்டிருக்குது. அதனுடைய விலாசம் புதுச்சேரியில் உள்ள ஒரு நபர் அந்த 2 கோடி ரூபாய் பார்சல் வந்திருக்குது. இதை வந்து இங்க இருக்கிற காவல்துறையில் இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள் அவருடன் தொடர்பு கொண்டு பார்சல் எந்த விலாசத்துக்கு வந்தது, அவர் யாரு, என்ன, எங்கிருந்து வந்திருக்குது, இங்க புதுச்சேரி மாநிலத்தில் அதுல சம்பந்தப்பட்டவர்கள் யார் யாரு, அவர்களுக்குள்ள அரசியல் பின்னணிகள் என்னென்ன, ஏற்கனவே வந்து இங்க வந்து கூட தொடர்புடைய பல புள்ளிகள் இருப்பதாக கடந்த முன்பு இருந்த வந்து துணைநிலை ஆளுநரே பகிரங்கமாக குற்றம் இது பண்ண சுமத்தி போட்டாங்க. எந்த நடவடிக்கையுமே இன்னைக்கு இல்லை. யார் வேணாலும் எது வேணாலும் செய்யலாம்னா இது வந்து இதுவாயிடும், தப்பாயிடும். எனவே வந்து இன்னைக்கு வந்து மாண்பு முதலமைச்சர் அவர்களை சந்தித்து, நேரில் சந்தித்து சம்பந்தமாக இந்த புதுச்சேரி மாநிலத்தில் எப்படியெல்லாம் பிள்ளைகள் வந்து வீணாகிறாங்க, போதையில வந்து யார் யாரெல்லாம் வந்து பாதிக்கப்படுறாங்க, அவங்களுடைய நிலைமை என்ன, அரசாங்கம் செய்ய வேண்டிய பொறுப்புகள் என்ன, காவல்துறை இதன் பேரில் வந்து என்ன நடவடிக்கை எடுக்கணும் என்கின்ற விதத்தில் வந்து மாண்பு முதலமைச்சர் சந்தித்து வந்து நாங்கள் வந்து இதெல்லாம் வந்து இந்த நேரடியாக காட்டணும். முதலமைச்சரும் உடனே இதன் பேரில் வந்து ஒரு நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லுகிறாரு. அதே போன்று மாண்பு முதலமைச்சர் அவருடைய கவனத்திற்கு விமான நிலையத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட பார்சல் இங்கே புதுச்சேரி மாநிலத்தை சேர்ந்த ஒருத்தருடைய விலாசத்துக்கு வந்துக்குது. அந்த நபர் யார் என்பதை காவல்துறையினுடைய உடனே கண்டுபிடித்து அந்த நபருக்கு எந்த விதமான அரசியல் பின்னணிகள் இருந்தாலும் அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் சொல்லிட்டு மாண்பு முதலமைச்சர் சந்தித்து நாங்கள் வந்து கோரிக்கை எடுத்துக்கிறோம். இதுக்கு மேலேயும் இந்த அரசாங்கம் வந்து சரியான நடவடிக்கைகளை எடுக்கலைன்னா இந்த புதுச்சேரி மாநிலத்துடைய மக்களுடைய நலனுக்காகவும் இளைஞர்களுடைய நலனுக்காகவும் அதிமுக மிகப்பெரிய தொடர் போராட்டத்தை நாங்கள் தொடர்ந்து நடத்துவோம் என்பதை மட்டும் நாங்கள் தெரிவித்துக்கிறோம். புடிச்ச பிறகு தான் தெரியும். இப்போ ஏற்கனவே வந்து தமிழ்நாட்டில் வந்து அந்த திமுகவை சேர்ந்த ஜாபர் சாதிக் என்பவர் வந்து மிகப்பெரிய சர்வதேச கடத்தல் இதுவாக இருந்தார். அவருக்கு புதுச்சேரி மாநிலத்தில் இருக்கிறவங்களே நிறைய பேர் துணை இருந்தாங்க. அந்த படம்லாம் கூட வந்து பழைய துணைநிலை ஆளுநர் அவர்கள் கூட எடுத்து காட்டினாங்க. அதன் பேரில் நான் உரிய நடவடிக்கை எடுப்பேன்னாங்க. ஆனால் துணைநிலை ஆளுநர் தான் மாற்றப்பட்டார். அவங்க தான் வந்து நேற்று ராஜினாமா பண்ணிட்டு போனாங்க. ஆனால் யார் பேர்லையும் இந்த நடவடிக்கை எடுக்கல. இப்போ அதை பற்றி எங்களுக்கு ஒன்றும் இல்லை. யார் பேர்லையும் இவங்க தான் குற்றவாளி நாங்கள் சொல்ல வரல. இன்றைய தினம் தமிழகத்தில் இருக்கக்கூடிய சென்னையில் இருக்கக்கூடிய ஏர்போர்ட்ல 2 கோடி ரூபாய் அளவுக்கு சர்வதேச அளவில் வந்து போதைப் பொருள் பார்சல் ஒன்று வந்திருக்குது. அந்த பார்சல் யாருக்கு வந்திருக்குதுன்னா புதுச்சேரி சேர்ந்த ஒரு தனிநபர் என்பவருக்கு விலாசத்தோட வந்திருப்பதா பத்திரிகை செய்தி சொல்லுது. அந்த நபர் யார், அவர் வீடு எங்க இருக்குது, அவருடைய மின் தொடர்ச்சி என்ன, பின் தொடர்ச்சி என்ன, அவர் அரசியல் பின்புலம் உள்ளவரா இல்ல அதிகாரிகளுடைய பின்புலம் உள்ளவரா என்பதை கண்டறிய வேண்டியது இந்த அரசாங்கத்தினுடைய கடமை. அதை வந்து இந்த அரசாங்கம் செய்யணும்னு கேட்டு வரோம்.